நண்பர்களுக்கு வணக்கம். மினும் இடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி ப்ளஸ் Hf கிராஸ் மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல மூலட்சணமான ஒரு தலையீத்து மாடை விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே தெரிஞ்சுக்க முடியும். King farm ship சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Hf கிராஸில் நல்ல ஒரு தரமான கிடையாதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் போட்டு நல்லா நெத்தி வழியில் முகலட்சணமான மாடுங்க. வாயில குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நாலு பல்லு தலையீத்து சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. முன்மடிலாம் நல்லாவே எடுத்துருக்குதுங்க. இன்னொரு பதினஞ்சு நாள் அவங்க நிமிஷம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்துலேயே நல்ல ஒரு அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு வந்து போனால் கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு பதிமூணுலேருந்து பதினாலு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பணம் தரத்தில் இருக்கு. நல்ல நீட்டு போக்கில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. Hf கிராஸில் நல்ல ஒரு தரமான மாடாக வேணும், நல்ல முகலட்சணமான மாடாக வேணும், தலையீத்து மாடாக வேணும், நல்ல சைஸில் வேணும், வயலில் குறைஞ்ச ஒரு பத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து பண்ணால் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. சொல்கிற விலையிலேருந்து கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் விற்பனைக்கு இருக்குது. மெயினாக திருவண்ணாமலையிலே வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குது. தேவையான கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்களோ அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farm YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.